ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Loki's Time சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பொன்னான நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு இப்போயோ இல்லை ஃப்யூச்சர்லேயோ ஒரு 5 லட்சத்துலேருந்து நீங்கள் ஒரு 7 லட்சம் பட்ஜெட்டில் கார் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இப்போ நம்ம பார்க்க போகிற கார் வந்து மாருதியில் என்ட்ரி லெவல் ஃபஸ்ட்டு கார். இந்த கார் Alto K10 சொல்லிட்டு இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சின்ன வண்டி அழகாக ஒரு ஃபேமிலிக்கு, நீங்கள் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க, உங்கள் 2 குழந்தைங்க, நார்மலாக டெய்லி யூசேஜ் நீங்கள் அதிகமாக ஒரு சிங்கிள் பர்சனாக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன வண்டியே உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பார்த்துடலாம். உட்கார்றப்ப நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சீட்டிங் பொசிஷன், இந்த வண்டியோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் எல்லாம் இருக்கும் இந்த காரில். ஸோ இது வந்து ஒரு ஸ்மால் செக்மெண்ட் காருன்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஒரு சின்ன கார் மாதிரி வெளியே தெரிஞ்சாலும் உட்கார்றப்ப நல்ல கம்ஃபர்டான ஒரு பொசிஷனில் உட்கார மாதிரி கண்டிப்பாக அந்த டிசைனோட இன்டீரியர்ஸில் வந்து வேலை பார்த்துருக்காங்கன்றது தான் கண்டிப்பாக சொல்லணும். பேக் சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெட்ரெஸ்ட் மட்டும் இருக்காது. ஸோ பேக்லேயே நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து உட்காரலாம். இந்த வண்டியில் மேஜர் ப்ளஸ் பாயிண்ட் வந்து ஈஸியாக ஏறுறது இறங்குறதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட் சீட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பேக்கில் வந்து தள்ளிட்டேன். இப்போ நான் உட்காந்துருக்கேன் பாருங்கள், காலுக்கு ரொம்ப கிட்ட தான் இருக்குது, ஆனால் முட்டில் உங்களுக்கு வந்து பேக் சீட்டில் வந்து உட்காரத்துக்கு ஒரு நல்லா ஸ்ட்ரைட்டாக அப்வேர்டாக கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்குது. எனவே தை சப்போர்ட் வந்து இல்லை. அப்புறம் பேக்கில் உட்கார்றவங்களுக்கு வந்து ஹெட்ரெஸ்ட் இருக்காது. ஷார்ட் பர்சன்ஸ்க்கு ஓகே, ஆனால் ரொம்ப ஹைட்டாக இருக்கவங்களுக்கு ஹெட்ரெஸ்ட்டே இல்லை. ஷார்ட் டிஸ்டன்ஸ்க்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சீட்ஸு. ஃப்ரண்ட் 2 டோரில் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் ஹோல்டர் இருக்குது. அப்புறம் டோர்ஸ்லேயும் உங்களுக்கு டிரைவருக்கு பக்கத்தில் பேக் சைடில் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. சின்ன காராக இருந்தாலும் இந்த காரோட டிசைன் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஹெட்ரூம் வந்து நல்லா அதிகமாகவே இருக்குது. போதுமான அளவுக்கு ஹெட்ரூம் இருக்குது. ஷார்ட் பர்சன்ஸ் ஓகே, 6 ஃபீட் இருக்கவங்களுக்கு தலை வந்து லைட்டாக டச் ஆகும். இந்த காரில் இருக்கக்கூடிய டயர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 13 இன்ச் டயர்ஸு, ரொம்ப ஸ்லிம்மாக தான் இருக்கும். எனிவே வந்து அப்போ தான் நமக்கு மைலேஜ் வந்து நிறைய வந்து கிடைக்க போகுது. அதனால் இந்த காரில் இருக்கக்கூடிய பூட் ஸ்பேஸ், நீங்கள் வந்து பூட்டை திறக்கிறதா இருந்தால் ஒன்று ஃப்ரண்ட்டில் லெவர் இருக்கும், இல்லைனா நீங்கள் கீயை யூஸ் பண்ணி பேக்கில் வந்து பூட் ஸ்பேஸை நீங்கள் திறந்து அக்சஸ் பண்ணலாம். இந்த காரில் இருக்கக்கூடிய boot space 214 litre of boot space இருக்குது. பேக்கிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு மினி செலீரியோ மாதிரியே இருக்கும். இந்த காரில் இருக்கக்கூடிய டெயில் லேம்ப்ஸை பார்க்குறப்ப இப்போ நம்ம இந்த பேக் சீட் கம்ஃபர்ட் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து ஃப்ரண்ட் சீட் வந்து டிரைவிங் பொசிஷனில் இருக்குது. ஒரு லிமிட்டட் ஆஃப் ஸ்பேஸ் வந்து இருக்குது. லெக் ரூமு 2 பேர் கரெக்டாக உட்காரலாம் கச்சிதமாக.
தை சப்போர்ட் நார்மலாக உட்காந்துக்கலாம், நல்லா ஹெட்ரூம் இருக்குது. ஓகே, தை சப்போர்ட் சுத்தமாக இல்லை. தை இவ்வளோ தூரம் வெளியே நீட்டிகிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு இவ்வளோ தான் ஸ்பேஸ் வரும். ஓகே.
பேக் சீட்டில் ரொம்ப தை சப்போர்ட் அந்த அளவுக்கு இல்லை. லாங் டிரைவ்ஸ்க்கு பேக் சீட்டில் இருக்கவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஷார்ட் டிரைவ்ஸ்க்கெலாம் ஒரு ஸ்ட்ரைட் வேர்ட் பொசிஷனில் பேக்கில் உட்காந்துருக்கனால பேக் சீட்ஸ் ஓகே, கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஷார்ட் டிரைவ்ஸ்க்கு.
சர்ப்ரைசிங்லி ஃப்ரண்ட் சீட்ஸ் நல்லாயிருக்கு உட்காரத்துக்கு. ஓகே, டிரைவிங் பொசிஷன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். AC vent.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விஎக்ஸ்ஐ. விஎக்ஸ்ஐ ப்ளஸில் உங்களுக்கு டச் ஸ்க்ரீன், அப்புறம் ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல்லாம் வந்துடும்.
சின்ன வண்டியாக இருந்தாலும் உள்ள அதிகமான நல்லா ஹெட்ரூம் இருக்கிறதுனால நல்லா பெரிய வண்டி மாதிரி ஃபீல் ஆகுது. கண்ணாடி டோரில் இல்லாமல் இங்கே இருக்குது சுவிட்சு. Okay, 5 speed gear box, குட்டி குட்டி water bottles.
Top and features பார்க்குறப்ப ரிமோட் கீலெஸ் என்ட்ரி, அப்புறம் central locking, digital instrument cluster, touch screen, front power windows ரெண்டு, அப்புறம் 7 இன்ச் டச் ஸ்க்ரீன் அது. அதில் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, அப்புறம் ஆப்பிள் கார்ப்ளே வந்துடும். 4 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் வரும், பவர் ஸ்டேரிங், அப்புறம் வந்து manual AC. And next safety ஃபீச்சர்ஸ்னு பார்க்குறப்ப 2 airbags, ABS and EBD இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் பார்க்கிங் சென்சார் வந்துடும். இதெல்லாம் டாப் மாடலில் வரும் உங்களுக்கு. ஃபைனலாக இந்த கார் யாருக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டிசைனுக்கு ரொம்ப முக்கியம் கொடுக்காத ஆள், ஜஸ்ட் ஒரு ஃபேமிலி பர்சனாக, ஒரு ஃபேமிலியில் நான் டெய்லியுமே வந்து கார் வந்து யூஸ் பண்ணுவேன். அண்ட் மோரோவர் வந்து ரொம்ப ஷோ ஆஃபான ஒரு வெஹிக்கிள் வந்து தேவையில்ல. ஒரு நல்ல மைலேஜ், உட்காந்துட்டு போகிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கணும் ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிரைவ்ஸ்க்கு எல்லாமே. அப்புறம் அதிகமாக சிட்டி டிரைவ், ரொம்ப நூக் அண்ட் கார்னரில் சந்து புந்துலலாம் வந்து ஓட்டிகிட்டு போகணுன்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் வெர்ஷன் வந்து செலக்ட் பண்ணலாம். பொதுவாக ஒரு சிம்பிளான ஒரு கார் எங்கள் ஃபேமிலிக்கு ஃபஸ்ட் டைம் காராக வேணும், கண்டிப்பாக அதை நான் விற்கவே போகிறதில்ல, ரொம்ப லாங் டைமுக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த காருக்கு நீங்கள் போகலாம். மாருதியுடைய ஒரு சூப்பரான சர்வீஸ் இருக்குது, நல்ல ஒரு ரிலையபிலிட்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அதிகமான ஒரு ஸ்பீட் ரேஷ் டிரைவிங்கெல்லாம் பண்ணாமல் பொறுப்பாக நீங்கள் ஒரு 70-80 கிலோமீட்டர் ஸ்பீடில் நார்மலாக டெய்லி ஒரு டிரைவ் பண்ணுறதுக்கு இந்த கார் ஒரு பர்ஃபெக்ட் காராக இருக்கும் உங்கள் ஃபேமிலிக்கு. நிறைய பேர் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்பஸ்ஃபுல்லாக வாங்காமல் மற்றவங்க பார்ப்பாங்கன்றதுக்காகவே வந்து வாங்குகிறோம். எனிவே வந்து இது ஒரு குட்டி கார் தான். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி கார் தான் வந்து இருந்தது. Alto 800, Alto K10, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேகனார் இந்த மாதிரி. ஸோ அந்த காருக்கான ஒரு பர்பஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கார் ஓட்டுறதுக்கு ரொம்ப வந்து க்யூட்டாக இருக்கும். ரொம்ப குட்டி குட்டி சந்திலலாம் ஈஸியாக போயிட்டு வரலாம். ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்கும். அதனால் மற்றவங்க ஒப்பீனியனோட உங்கள் ஒப்பீனியனை 1க்கு 2 டைம் யோசிச்சு வாங்குங்க. நம்ம தேவைக்கு தான் காரே தவிர ஆடம்பரத்துக்கு இல்லை.
இந்த காரோட காம்படிஷன் வண்டிங்க ரெனால்ட்டில் குவிட்டு, மாருதி சுசுக்கியில் எஸ்பிரஸோ இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகனார், அண்ட் நெக்ஸ்ட்டு மாருதி சுசுக்கிலே உங்களுக்கு இக்னிஸ் வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாராவது ஆல்டோ K10உடைய ஓனர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக்ஸாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த காரை பிடிக்கும், எதனால் இந்த காரை வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.